புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக மாமல்லபுரத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டிருக்கிறார்கள். கடலில் குளித்தும் உணவகங்களில் சுவைத்தும் குதூகலத்துடன் புத்தாண்டை வரவேற்க தயாராகி வருகின்றனர். இது பற்றி விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் சூரியராஜன் இணைகிறார். சூரியராஜன், புத்தாண்டை வரவேற்கும் விதமாக மகாபலிபுரம் தற்போது எவ்வாறு காட்சியளிக்கிறது? மக்கள் எந்த அளவுக்கு உற்சாகத்தோடு இருக்காங்க?
கண்டிப்பாக, அதாவது 2023ஆம் ஆண்டு முடிந்து 2024ஆம் ஆண்டு வந்து ஆங்கில புத்தாண்டு என்பது இன்னும் சில மணி நேரங்கள் வந்து இந்த புத்தாண்டு வந்து வரவேற்க மக்கள் தயாரிக்காங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதி செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் பகுதிக்கு தான் இருக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மாமல்லபுரம் பகுதியை பொறுத்தவரையும் பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வதேச அளவிற்கு கூடிய ஒரு சுற்றுலா தலம் இந்த பகுதி. குறிப்பாக சொல்ல வேண்டாம், கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் பழைய மாமல்லபுரம் சாலை இந்த பகுதி முழுவதுமாக பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 150க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் இருக்காங்க. மாமல்லபுரம் பகுதியை பொறுத்தவரை பார்த்தோன்னா அதிகமாக வந்து ரிசார்ட்லாம் இருக்குது. எனவே அனுமதி பெற்றிருக்கக்கூடிய நபர்கள் வந்து உரிய அனுமதி பாஸ் வைத்திருந்தால் மட்டும்தான் இந்த மாமல்லபுரம் பகுதிக்கு வந்து மக்களை வந்து அனுமதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாமல்லபுரம் பகுதியை பொறுத்தவரை பார்த்தோன்னா கடற்கரைக்கு வந்து யாரும் மக்கள் செல்ல அனுமதி எதுவும் கிடையாது. எனவே செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறைக்கும் சென்னை காவல்துறைக்கும் இந்த இடைப்பட்ட பகுதியில் பார்த்தோன்னா மாமல்லபுரம் போலீசார் வந்து கிட்டத்தட்ட டிஎஸ்பி ஜெகதீஸ்வரன் அவருடைய தலைமையில் கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட வந்து தொடர்ச்சியாக தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. உள்ளூர் பகுதி மக்கள் வந்து அவர்கள் வந்து அனுமதிக்கிறாங்க. அதே போல் தேவையின்றி வரக்கூடிய மக்கள் வந்து உரிய அனுமதி பெறாமல் பாஸ் எதுவும் அனுமதி இல்லாமல் வரக்கூடிய வாகனங்களுக்கும் மீண்டும் சென்னைக்கே அனுப்பக்கூடிய காட்சி நம்மால் பார்க்க முடியுது. எனவே அதே போல் வந்து இரவு 1 மணி வரை மக்கள் வந்து தேவையின்றி வெளியே வரக்கூடாது என பல்வேறு கட்டுப்பாடு வச்சிருக்காங்க. இருந்தாலும் கூட இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் வந்து இந்த 2024 ஆங்கில புத்தாண்டு வந்து பிறக்க பெயர் இருக்கிறது காரணமாக மாமல்லபுரம் பகுதியை வந்து போலீசார் வந்து தீவிரமாக கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. இன்று இரவு சரியாக 12 மணி அளவில் ஆங்கில புத்தாண்டை வந்து கொண்டாடுவதற்காக சென்னை மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து தொடர்ச்சியாக இந்த மாமல்லபுரம் பகுதிக்கு வருகிறது இருக்காங்க. இந்த மாமல்லபுரம் பகுதியை பொறுத்தவரை பார்த்தோன்னா மிக பிரம்மாண்டமாக இந்த 2024 இந்த ஆங்கில புத்தாண்டை கொண்டாட மக்கள் வந்து தயாராக இருக்கக்கூடிய காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது.
தற்போது விவரங்களுக்கு நன்றி சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.